தேடி வந்தோம் தேடி வந்தோம் உன்னை காணவே, ஓடி வந்தாய் ஓடி வந்தாய் எங்கள் எதிரிலே. தேடி வந்தோம் தேடி வந்தோம் உன்னை காணவே, ஓடி வந்தாய் ஓடி வந்தாய் எங்கள் எதிரிலே. ஓ ஏரிதனி நீந்தி விளையாட நீ எங்களோடு வந்திடமா கூட. கூடியிருந்து உண்டு மகிழ்ந்தோமே, இனி தேடினாலும் என்றும் வராதே. தேடி வந்தோம் தேடி வந்தோம் உன்னை காணவே, ஓடி வந்தாய் ஓடி வந்தாய் எங்கள் எதிரிலே. தேடி வந்தோம் தேடி வந்தோம் உன்னை காணவே, ஓடி வந்தாய் ஓடி வந்தாய் எங்கள் எதிரிலே. ஓ நெல்மணியை அறுத்து வந்து தாயே, உன் கண்ணெதிரில் வைத்து பணிந்தோமே. களைப்பு தீர உன்னிடத்தில் தானே கண்ணயர்ந்தோம் உன்மடியில் அம்மா. தேடி வந்தோம் தேடி வந்தோம் உன்னை காணவே, ஓடி வந்தாய் ஓடி வந்தாய் எங்கள் எதிரிலே. தேடி வந்தோம் தேடி வந்தோம் உன்னை காணவே, ஓடி வந்தாய் ஓடி வந்தாய் எங்கள் எதிரிலே. ஓ மண்ணை அகழ்ந்து உன்னை கண்டோம் தாயே, எங்கள் மன அழுக்கும் மறைந்து போனதம்மா. தெய்வமாக உன்னை நினைக்கவில்லை, எங்கள் அம்மாவாக ஆசை வைத்தோம் உன்மேல். தேடி வந்தோம் தேடி வந்தோம் உன்னை காணவே, ஓடி வந்தாய் ஓடி வந்தாய் எங்கள் எதிரிலே. தேடி வந்தோம் தேடி வந்தோம் உன்னை காணவே, ஓடி வந்தாய் ஓடி வந்தாய் எங்கள் எதிரிலே. தேடி வந்தோம் தேடி வந்தோம் உன்னை காணவே, ஓடி வந்தாய் ஓடி வந்தாய் எங்கள் எதிரிலே.